இப்போ ஓசியானா அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம எங்கிருந்து வந்துச்சு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துட்டோம். அண்ட் இப்போ ஓசியானா அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? ஓசியானா அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்தீங்கன்னா, நம்பர் ஒன், ஓசியானா அப்படின்னு சொன்னால் அது ஒரு ஜெபம். நம்ம எப்பெல்லாம் ஓசியானா அப்படின்னு சொல்றோமோ அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு ஜெபமாக இருக்கிறது. ஒரு அல்லேலூயா சொல்லிடுங்க. சொல்லாமா? ஓசியானா சொல்லுங்க, ஓசியானா சொல்லுங்க, ஓசியானா. ஹலோ, நீங்க ஓசியானா அப்படின்னு சொன்னா அது வந்து ஒரு ஜெபம். சரி, இது என்ன ஜெபம் அப்படின்ட்டு நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இது என்ன ஜெபம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இந்த ஓசியானா அப்படிங்கிற இந்த வார்த்தையில வந்து ரெண்டு அர்த்தங்கள் இருக்கிறது, அல்லாவிட்டால் ரெண்டு வார்த்தைகள் இருக்கிறது. ஓகே, யாஷா நா, அந்த யாஷானா அப்படிங்கிற அந்த வார்த்தை தான் ஓசியானா அப்படின்னு நம்ம சொல்றோம். யாஷா அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னை காப்பாற்றும், என்னை ரட்சியும் அப்படின்னு அர்த்தம். யாஷா அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா என்னை காப்பாற்றும், என்னை ரட்சியும் அப்படின்னு அர்த்தம். இந்த யாஷானா அப்படிங்கிற இந்த வார்த்தை தான் ஓசியானா. அந்த ஓசியானா அப்படிங்கிற வார்த்தை தான் ஓசன்னா அப்படின்னு நாம வந்து சொல்றோம். அப்ப அப்படின்னா ஓசியானா அப்படின்னு சொன்னா என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அது ஒரு ஜெபம். அந்த ஜெபம் என்ன ஜெபம் அப்படின்னு சொன்னா என்னை காப்பாற்றும், என்னை ரட்சியும். ஒரு அல்லேலூயா சொல்லிடுங்க. சொல்லிடலாமா? ஓசியானா சொல்லுங்க, ஓசியானா. இப்போ நீங்க ஓசியானா அப்படின்னு நீங்க சொல்ற இந்த வார்த்தை என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டவரே என்னை காப்பாற்றும், என்னை ரட்சியும் அப்படின்னு அர்த்தம். அண்ட் நா அப்படின்னு சொன்னா அண்ணா அப்படின்னு சொல்றோம்ல, அதோடைய கடைசி உச்சரிப்பு நா. நா அப்படின்னா தயவு செய்து. அப்ப அப்படின்னா ஓசியானா அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஆண்டவரே தயவு செய்து என்னை காப்பாற்றும், தயவு செய்து என்னை ரட்சியும் அப்படின்னு அந்த வார்த்தைக்கான அர்த்தமாக இருக்கிறது. ஓசியானா சொல்லுங்க, ஓசியானா சொல்லுங்க, ஓசியானா. ஓசியானா அப்படின்னா அது என்னது? ஜெபம். அந்த ஜெபம் என்ன ஜெபம்? ஆண்டவரே நீர் என்னை காப்பாற்றும், என்னை ரட்சியும். இப்போ நீங்க கவனிச்சு பார்த்தீங்க அப்படின்னா இந்த வேத பகுதியை இப்போது நம்ம வாசித்த இந்த வேத பகுதியை நம்ம யோசித்து பார்த்தோம் அப்படின்னா, இஸ்ரவேல் மக்கள் ரோம அரசாங்கத்தில் அல்லாவிட்டா ரோம ராஜ்யத்தில் ஏறக்குறைய தொண்ணூத்தி ஆறு வருடங்கள் அடிமைகளாக இருக்கிறாங்க. அதாவது முன்னூற்றி ஐம்பது வருஷங்களுக்கு மேலாக. ஆனா இந்த வார்த்தை இஸ்ரவேல் மக்கள் சொல்லும் பொழுது அதாவது இயேசுவை தாவீதின் குமாரனே ஓசன்னா அப்படின்னு இயேசுவை பார்த்து இவர்கள் சொல்லும் பொழுது ஏறக்குறைய அந்த காலகட்டத்தில் தொண்ணூத்தி ஆறு வருஷம் அடிமைகளாக இருக்கிறாங்க. அதில் கவனிக்கணும், தொண்ணூத்தி ஆறு வருஷம் அடிமைகளாக இருக்கிற அவர்கள் இயேசுவை பார்த்த உடனே, இயேசுவை வருகிற வருகிறத பார்த்த உடனே இவங்க எல்லாம் சொல்றாவ, தாவீதின் குமாரனே ஓசன்னா. ஒரு அல்லேலூயா சொல்லிடுங்க. அப்ப அப்படின்னா இவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, தாவீதின் குமாரனே ஓசியானா, தயவு செய்து எங்களை ரட்சியும், தயவு செய்து எங்களை காப்பாற்றும், இந்த அடிமைத்தனத்திலிருந்து, இந்த அடிமை வாழ்க்கையிலிருந்து ஆண்டவரே நீர் என்னை காப்பாற்றும். ஒரு அல்லேலூயா சொல்லிடுங்க. ஓசியானா சொல்லுங்க, ஓசியானா சொல்லுங்க, ஓசியானா. அப்ப அப்படின்னா ஆண்டவரே என்னை காப்பாற்றும், என்னை ரட்சியும் அப்படின்னு சொல்லி நம்ம அந்த ஜெபமாக இருக்கிறது. நம்ம சங்கீத வசனத்தை நம்ம பார்த்தோம் அப்படின்னா, சங்கீதம் நூற்றி பதினெட்டாவது சங்கீதம் இருபத்தி நான்காவது வசனத்திலிருந்து இருபத்தி எட்டாவது வசனம் வரைக்கும் நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா, நூற்றி பதினெட்டாவது சங்கீதம் இருபத்தி நான்காவது வசனத்திலிருந்து இருபத்தி ஆறாவது வசனம் வரைக்கும் உள்ள வேத பகுதியை நாம் எல்லா ஸ்க்ரீனை பார்த்து கூட வாசிக்கலாம்னு நினைக்கிறேன். இருபத்தி நான்காவது வசனத்திலிருந்து, இது கர்த்தர் உண்டு பண்ணினால் இதிலே களி கூர்ந்து மகிழ கடவோம், கர்த்தாவே ரட்சியும், கர்த்தாவே காரியத்தை வாய்க்க பண்ணும், கர்த்தருடைய நாமத்தினால் வருகிறவர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர், கர்த்தருடைய ஆலயத்திலிருந்து உங்களை ஆசீர்வதிக்கிறோம். ஒரு அல்லேலூயா சொல்லிடுங்க. சொல்லுங்க ஓசியானா, சொல்லுங்க ஓசியானா. கர்த்தாவே ரட்சியும், கர்த்தாவே ரட்சியும், கர்த்தாவே ரட்சியும். ஹலோ, எப்பெல்லாம் உங்க வாழ்க்கையில ஆண்டவர் ரட்சிப்பை கட்டளையிடணுமோ, உங்களை பாதுகாக்கணுமோ, உங்களுக்கு ஒரு எளிமையான வார்த்தையை உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறேன். ஓசியானா சொல்லுங்க, ஓசியானா. அப்படின்னா என்ன அர்த்தம்? அது ஒரு ஜெபம். அந்த ஜெபம் என்ன அப்படின்னா, ஆண்டவரே என்னை காப்பாற்றும். இங்கே இருபத்தி ஆறாவது வசனத்தில் பார்க்குறீங்களே, கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிறவர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர். அந்த இடத்துல இருக்கிற வார்த்தை என்ன வார்த்தை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஓசியானா. அப்போ அப்படின்னா ஆண்டவரே என்னை காப்பாற்றும், என்னை ரட்சியும். அண்ட் அது மாத்திரம் இல்லை, அதில் இன்னும் சில ஜபங்களும் இருக்கு. இன்னொரு ஜபம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டவரே எனக்கு சாதகமாக இரும். ஒரு அல்லேலூயா சொல்லிடுங்க, ஒரு அல்லேலூயா சொல்லிடுங்க. சொல்லுங்க ஓசியானா, சொல்லுங்க ஓசியானா. ஓசியானா அப்படின்னா அது ஒரு ஜபம். அந்த ஜபம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு சாதகமாக இரும் அப்படின்னு அர்த்தம். இப்ப சொல்லிடுங்க நீங்க, ஓசியானா சொல்லுங்க, ஓசியானா அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஆண்டவர் எனக்கு சாதகமாக இரும். எனக்கு நீங்க பதில் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். யாக்கோப், ஏசா, யாக்கோபு ரெண்டு பேருமே ஈசாக்குடைய பிள்ளைகள். எனக்கு பதில் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். ஏன் ஆண்டவர் யாக்கோபை வெறுத்து, சாரி ஏசாவை வெறுத்து ஏன் யாக்கோபை நேசித்தார்? ஏன் யாக்கோபை தெரிந்து கொண்டார்? ஏன் ஏசாவை வெட்டிட்டார்? என்ன காரணம்? சேஷ்ட புத்திர பாகத்தை வந்து அவன் அலட்சியமாக நினைச்சிட்டான், அதை வித்துட்டான். இப்போ எனக்கு நீங்கள் பதில் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். ஏசா யாக்கோபு பிறந்த பிறகு, அவங்க பெரியவனான பிறகு ஆண்டவர் யாக்கோபை தெரிந்து கொண்டாரா? அல்லாவிட்டா அவங்க தாயின் கருவில் இருக்கும் பொழுதே ஆண்டவர் யாக்கோபை தெரிந்து கொண்டாரா? அப்ப அப்படின்னா என்ன காரணம்? தாயின் வயிற்றில் இருக்கும் பொழுது அவங்க பிறந்து வளர்ந்த பிறகு தானே சேஷ்ட புத்திர பாகத்தை வித்தேன். ஆனா தாயின் கருவில் இருக்கும் பொழுதே ஆண்டவர் தெரிந்து கொண்டார். என்ன காரணம்? ஒரு காரணமும் இல்லை. ஹலோ, ஒரு காரணமும் இல்லை. ஆண்டவர் ஏன் ஆபிரகாமை தேர்ந்தெடுத்தார்? லட்சக்கணக்கான மக்கள் இருக்கிறாவ, அதிலிருந்து ஆபிரகாமை ஆண்டவர் தேர்ந்தெடுத்தார். ஆபிரகாமை தேர்ந்தெடுப்பதற்கான காரணம் என்ன? விசுவாசம். எப்போ விசுவாசம் வந்துச்சு? தேர்ந்தெடுப்பதற்கு முன்பாகவே விசுவாசமா? அல்லாவிட்டா தேர்ந்தெடுத்து நான் சொல்ற ஊருக்கு போ அப்படின்னு அவன் புறப்பட்டு போனாரு, அது விசுவாசமா? போன பிறகு தானே. ஆனா அதுக்கு முன்பாகவே ஆண்டவர் தேர்ந்தெடுத்தார்ல, என்ன காரணம்? ஒண்ணுமே கிடையாது. ஹலோ, ஆண்டவர் தேர்ந்தெடுத்ததற்கு காரணம் எதுவுமே இல்லை. நாம பார்க்கறது எல்லாம் அதுக்கு பிறகு நடக்கிற சம்பவம் தான். இங்க என்ன அப்படின்னா, ஆண்டவர் யார் மேல் கிருபையாக இருக்க விரும்புகிறாரோ அவர்கள் மேல் கிருபையாக இருக்கிறார். அவர் நாம் செய்த நீதியின் கிரிகள் நிமித்தம் அவர் நம்மை ரட்சியாமல், தோத்திரம், அவருடைய மிகுந்த கிருபையின்படி இரக்கத்தின்படி ஆண்டவர் நம்மை ரட்சித்திருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த ரட்சிப்பின் அனுபவத்தை நீங்களும் நானும் பெற்று இருக்கிறோமே, அதற்கு காரணம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒண்ணுமே கிடையாது. மேபி நம்ம ஆயிரம் சொல்லலாம், ஆனா உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே இல்லை. அவருடைய கிருபை, அவருடைய கிருபை, அவருடைய கிருபை, அவருடைய கிருபை, கிருபை ஒன்று மட்டும்தான். ஒரு அல்லேலூயா சொல்லிடுங்க. சொல்லிடலாமா? ஓசியானா சொல்லுங்க, ஓசியானா அப்படின்னா என்ன? அது ஒரு ஜெபம். என்ன ஜெபம் அப்படின்னா, ஆண்டவரே எனக்கு சாதகமாக இரும். ஒரு அல்லேலூயா சொல்லிடுங்க. ஹலோ, ஆண்டவர் உங்களுக்கு சாதகமாக இருப்பார்.
லோத்து ஆபிரகாம், ஆண்டவர் ஆபிரகாமுக்கு சாதகமாக இருந்தார். இஸ்மவேல் ஈசாக்கு, ஆண்டவர் இஸ்ம சாரி ஈசாக்குக்கு ஆண்டவர் சாதகமாக இருந்தார். ஏசா யாக்கோபு, ஆண்டவர் யாக்கோபுக்கு சாதகமாக இருந்தார். காயின் ஆபேல், ஆண்டவர் காயினுக்கு சாதகமாக இருந்தார். ஹலோ, நான் உங்க உங்களுக்கு ஒரு நம்பிக்கையான வார்த்தையை நான் விதிக்க விரும்புகிறேன். ஆண்டவர் உங்களுக்கு சாதகமாக இருப்பார். சொல்லுங்க ஓசியானா, சொல்லுங்க ஓசியானா. அப்படின்னா என்ன அப்படின்னா, ஆண்டவர் எனக்கு சாதகமாக இரும். அண்ட் அது மாத்திரம் இல்லை, அங்கே இன்னொரு ஜெபமும் இருக்கிறது. என்ன அப்படின்னா, ஆண்டவரே என்னை ஆசீர்வதியும். ஓசியானா அப்படின்னு சொன்னா ஆண்டவரே என்னை காப்பாற்றும் ரட்சியும், ஆண்டவரே எனக்கு சாதகமாக இரும். அண்ட் மூன்றாவது, ஆண்டவரே என்னை ஆசீர்வதியும். ஒரு அல்லேலூயா சொல்லிடுங்க. நம்ம அதே நூற்றி பதினெட்டாம் சங்கீதத்தில் நம்ம வந்து பார்த்தோம்னா இருபத்தி ஆறாவது வசனத்தில், கர்த்தருடைய ஆலயத்திலிருந்து உங்களை ஆசீர்வதிக்கிறோம். அப்ப அப்படின்னா நம்ம எப்பெல்லாம் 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 நம்ம ஓசியானா ஓசியானா அப்படின்னு நம்ம சொல்ல போறோமோ அது ஒரு ஜெபம். தோத்திரம். அந்த ஜெபம் என்னவென்று சொன்னால், ஆண்டவரே நீர் என்னை ஆசீர்வதியும். ஹல்லேலூயா. நமக்கு எல்லாருக்குமே தெரியும், தெரிஞ்சிட்டேன். ஆமாம், அவர் கொடுத்துட்டார்னா, அவர் கொடுத்துட்டார் அப்படின்னா எந்த கொம்பனாலும் பறிக்க முடியாது. அவர் உன்னை தட்டி பறிச்சிட்டார் அப்படின்னா தோத்திரம், எந்த கொம்பனும் முட்டு கொடுக்க முடியாது. ஒரு அல்லேலூயா சொல்லிடுங்க. Hello hello hello. Ah yeah, wow, very good very good very good very good. சொல்லிடலாம். ஓசியானா சொல்லுங்க, ஓசியானா அப்படின்னா ஆண்டவரே நீர் என்னை ஆசீர்வதியும். ஹலோ, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார் அப்படின்னா அது உங்களுக்கு சொந்தமானது, அது உங்க பிள்ளைகளுக்கு சொந்தமானது. அதை எந்த கொம்பனாலும் பறிக்க முடியாது. அவங்க எவ்வளோ பெரிய லாடு லபக்குதாசாக இருந்தாலும், ஒரு அல்லேலூயா சொல்லிடுங்க. ஆமாம், எவ்வளோ பெரிய டுபுக்கு டூப்பாக இருந்தாலும் தோத்திரம், ஆண்டவர் வான்ஸ் நம்மளை பிளஸ் பண்ணிட்டார் அப்படின்னா தோத்திரம். ஹல்லேலூயா சொல்லுங்க, ஓசியானா சொல்லுங்க.